என்ன பண்ண மாட்டேன்? பிரச்சனையின் மத்தியில கவலை பட மாட்டேன்.
படமாட்டேன்.
ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார். இதுலதான் எல்லாரும் என்ன பண்றாங்க, தப்பு பண்றாங்க. ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார்னு சொன்ன உடனே அவர் அப்படியே 6 நாள் எல்லாத்தையும் படைச்சிட்டு அப்படியே அப்பா டயர்டா என்ன பண்ணிட்டாரா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு நம்ம என்ன பண்றோம், நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. 6 நாள் படைச்சிட்டு 6ஆம் நாள் மனுஷனை படைச்சிட்டு 7ஆம் நாள் ஓய்ந்திருந்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா ஆண்டவர் மனிதனை தன் உள்ளிருந்து தான் என்ன பண்ணாரா, படைச்சார். தன்னுடைய சுபாவத்தின்படியும் தன்னுடைய சொரூபத்தின்படி தான் மனிதனை என்ன பண்ணார், படைத்தார். அப்ப மனிதன் இப்ப யாரை போல இருக்கிறான்? ஆண்டவரை போல இருக்கிறான், தேவனை போலதான் மனிதன் இருக்கிறான்.
ஆண்டவரை போல.
ஆனா அதே மனிதன் இப்ப தேவனுக்கு விரோதமா பாவம் செய்ய போகிறான். அப்போ நான் என்ன போலதான் அவனை படைச்சேன், என்னுள் ஒன்றாகத்தான் அவனை படைச்சேன். ஆனா என்னுடைய உறவை வேண்டாம் என்று அவன் என்ன பண்றான், போயிட்டு இருக்கிறான். காரணம், அவனுக்கு என்னுடைய உறவு இன்னும் புரியல. ஏன்னா அவனை நான் குழந்தையா படைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா அவன் கத்துக்கிறது. மனிதனாக தான் அவனை என்ன பண்ணியிருக்கேன், படைச்சிருக்கேன். அதனால அவனுக்கு என்னுடைய உறவு புரியல.
தெரியல.
அதனால என் உறவு வேண்டாம் என்று போறான். உறவு வேண்டாம்னு மனுஷன் என்ன பண்றான், போயிட்டு இருக்கிறான். ஆனா கடவுள் கவலைப்படலை, தேவன் கவலைப்படலை. ஏன் கவலைப்படலைன்னா, அவருக்கு தெரியும், அவன் இன்னும் கொஞ்ச நாளை என்னுடைய உறவை விட்டு போக போறான், எனக்கு கீழ்ப்படியாம போக போறான், எனக்கு விரோதமா போக போறான்னு தெரியும். தெரிஞ்சாலும் கவலைப்படாம இருந்தாரா? ஏன் கவலைப்படாம இருந்தாருன்னா, என் உறவு வேண்டாம் என்று போகிறான். எந்த உறவு வேண்டாம் என்று போறானோ அதே உறவை மறுபடியும் நான் கொண்டு போய் மறுபடியும் அவனை உறவுக்குள்ள கொண்டு வந்து மறுபடியும் அவனை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி மறுபடியும் அவனை எனக்குள்ள நான் கொண்டு வருவேன் ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் 7ஆம் நாள் அவர் ஓய்ந்திருந்தார். மனசுல ஃப்ரீயா இருந்தார், ரெஸ்ட்ல இருந்தார். ஓய்ந்திருந்தார்னா அப்படியே டயர்டாய் ஓய்வு எடுக்கிறது இல்ல, அவரு மனதிற்குள்ள கவலைகள் இல்லாமல் இருந்தார். அதே போல நம்மள படைச்சிருக்காருன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை நிச்சயமா சரியாகும், நிச்சயமா சரியாகும் நமக்கு தெரியணும். நிச்சயமா சரியாகும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனையின் நடுவுலையும் நம்ம எப்படி இருப்போம், சந்தோஷமா இருப்போம்.
சந்தோஷமா இருப்போம்.